June two thousand twenty ஃபோரில் கட்டப்பட்ட டெய்லர் பேர்டு கூடு. உள்ளே இருந்த நார்கள் காற்றில் வெளியே விழுந்த பின் பழைய நிலைக்கு திரும்பிய இலை. நல்ல நிலையில் உள்ள கைவிடப்பட்ட கூடு. கூட்டின் உள்ளே குஞ்சுகளோ முட்டைகளோ ஒன்றுமே இல்லை. Thirty first January two thousand twenty five. Sunbird இன்னும் கூடு கட்டி கொண்டுள்ளது. பழைய டெய்லர் பேர்ட் கூடு எம்டியாக உள்ளது. அது கூடு கட்டிய மணி பிளான்ட் லீஃப் மேலே உயர்ந்துள்ளது. திடீரென அங்கு ஒரு டெய்லர் பேர்டு சிக் வந்தது. அதுதான் அதன் பிறப்பிடம் என்று எண்ணுகிறேன். அதைத் தொடர்ந்து ஒரு அடல்ட் ஃபீமேல் டெய்லர் பேர்டும் அங்கே வந்தது. பிறகு பறந்து போய்விட்டது. சிறிது நேரத்தில் மறுபடியும் அந்த பறவை அங்கே வந்தது. சிறிது முயற்சி பண்ணி மேலே தாவி அந்த பழைய கூட்டை அடைந்தது. சிறிது நேரம் கழித்து கூட்டிலிருந்து வெளியே வந்தது. பிறகு பறந்து போய்விட்டது. மறுபடியும் வந்து பார்த்துவிட்டு பறந்து போனது. இப்போது கூட்டின் உள்ளே சென்றது. அது வருவதும் போவதுமாக இருந்தது. எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஏன் இந்த இரண்டு பறவைகளும் கைவிடப்பட்ட கூட்டை தேடி வந்தன என்று தெரியவில்லை.
என் கவனம் முழுவதும் சன்பேர்ட் கூடு கட்டுவதை பார்ப்பதிலேயே இருந்தது. February seven two thousand twenty five அன்று அந்த இலை சற்று தாழ்ந்து இருந்ததை பார்த்தேன். உள்ளே எதுவோ உள்ளது என்பதை அறிந்த நான் மெதுவாக அதன் அருகில் சென்றேன். இலை சருகுகளின் மேல் நடக்கும் சத்தம் கேட்டு ஒரு டெய்லர் பேர்ட் கூட்டிலிருந்து வெளியே வந்து விரைவாக பறந்தது. மறுபடியும் ஒரு நாள் அந்த இலை கீழே தாழ்ந்து அடுத்த இலையை தொட்டு கொண்டிருந்தது. கூட்டினுள் எதுவோ இருப்பது போல் தோன்றியது. அருகில் சென்று அந்த இலையை உற்று நோக்கினேன். அங்கு மூன்று முட்டைகள் இருப்பதை பார்த்தேன். அங்கு முட்டையிடத்தான் அந்த பெண் பறவை வந்து வந்து நோட்டமிட்டு சென்றுள்ளது என்பதை அறிந்தேன். அதற்கு அந்த சின்ன குஞ்சு வழிகாட்டி உள்ளது என்பதையும் உணர்ந்தேன். பொதுவாக பழைய கூட்டை பறவைகள் மறுபடியும் உபயோகப்படுத்துவது கிடையாது. அவை உருக்குலைந்து போய்விடுவதால் பயனற்று போய்விடும். அத்துடன் நான் வெளியூர் சென்று விட்டதால் அந்த முட்டைகளின் மாற்றங்களை தொடர முடியவில்லை. என்னை கண்டு அவை பயப்பட தேவையில்லை. நிம்மதியாக உருவான தன் வாரிசு குஞ்சுகளுடன் அது பறந்து போய்விட்டிருக்கும். இயற்கையின் போக்கை யார் மாற்ற முடியும்? மறுபடியும் அவை கூடு கட்ட வரும் என்று நம்பிக்கை உள்ளது. மீண்டும் சந்திக்கிறேன். இயற்கையை பாதுகாப்பது மனிதனின் தலையாய கடமையாகும்.